செத்தாலும் தமிழ் படித்தே சாக வேண்டும், என் சாம்பலிலும் என் தமிழ் மணமே வீச வேண்டும். என் தாய்மொழியாகிய தமிழ் மொழிக்கும் அவையோர் அனைவருக்கும், செம்மையா படிக்கும் மாணவர்களுக்கும் செமஸ்டருக்காக படிக்கும் மாணவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு சிறிய நிமிடங்கள் மட்டுமே உங்கள் முன் பேச வந்துள்ளேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்பது அந்த காலம், திக்கற்றவனுக்கு திராவிடமே துணை என்பது இந்த காலம். மக்கள் எல்லோரின் இதய துடிப்பின் ஓசை, அதாவது நம்மை போன்ற அனைத்து மக்களின் இதய துடிப்பின் ஓசை லப் டப். ஆனால் கலைஞர் ஐயாவின் இதய துடிப்பின் ஓசை மட்டும் மக்கள், மக்கள், மக்கள். 5 முறை தமிழக முதல்வர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினர், 50 ஆண்டுகள் கட்சியின் தலைமை பணி, 62 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர் பணி, 75 ஆண்டுகள் இலக்கிய பணி என்று மக்கள் சேவையே மகேசன் சேவை என வாழ்ந்து காட்டியவர். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தையே அழித்திடுவோம் என்றார் கவிஞர் பாரதி. ஆனால் எந்த ஒரு உடன் பிறப்பும் உணவில்லாமல் பசியில் வாடக்கூடாது என்பதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும், தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்த கர்ணன் அவர். காந்தியடிகள் father of nation, Kalaignar father of ration என்றார் கவிஞர் வாலி. அகில நாடுகளும் நம்முடைய தமிழகத்தை கண்டு வியக்கிறது என்றால் அதற்கு என்னதான் அடிப்படை காரணமாக இருக்க முடியும் என்று சற்று சிந்தித்து பார்த்தேன். இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முதன்முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சார வசதி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு கடன் வழங்குதல், குடிசை மாற்று வாரியம், மகளிருக்கு இலவச பேருந்து வசதி, குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை என்று சொல்லவில்லை, குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை என்று எண்ணில் அடங்காத சட்டங்களால் தான் அகில நாடுகளும் நம்முடைய தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்தது என்பதை புரிந்து கொண்டேன். சிறியவர் முதல் பெரியவர் வரை தொலைக்காட்சி பார்ப்பதென்றாலே சந்தோஷம்தான். அரசாங்கமே வழங்கியது இலவச தொலைக்காட்சி. அரசாங்கம் என்னவோ அதற்கு வைத்த பெயர் இலவச வண்ண தொலைக்காட்சி. ஆனால் மக்கள் அதற்கு வைத்த பெயர் கலைஞர் டிவி. பொதுவாகவே இலவசம் என்றாலே ரொம்ப நாளைக்கு வராதுப்பா என்ற கருத்தை மாற்றி இன்றளவும் தமிழகத்தில் உள்ள குடும்பங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது கலைஞர் டிவி. இப்ப பேச்சில இருந்து கடைசியா ஒரு சின்ன கதையோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துல கதையை முடிச்சிடுறேன். ஒரு பேயும் இன்னொரு பேயும் பேசிக்கிச்சாம். ஒரு பேய் கேட்டுச்சாம், டேய் பேயே எப்படிடா செத்து போயிட்டேன்னு. அதுக்கு இன்னொரு பேய் சொல்லிச்சாம், நான் மருந்து குடிச்சேன்டா சாகுறதுக்குன்னு. அதுக்கு அந்த பேய் கேட்டுச்சாம், ஏன்டா மருந்து குடிச்சாடா செத்து போயிட்டேன்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த பேய் சொல்லிச்சாம், சொல்றத முழுசா கேளுடா, நான் மருந்து குடிச்சேன் சாகுறதுக்கு, அந்த மருந்துல கலப்படம் இருந்துச்சுடா, அதனால நான் உயிர் பொழைச்சுக்கினேன்னு சொல்லிச்சாம். அப்ப எப்படிடா செத்து போயிட்டேன்னு கேட்டுச்சாம். நான் குடிச்ச மருந்துல கலப்படம் இருந்துச்சுடா, என்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க, அவங்க கொடுத்த மருந்துல கலப்படம்டா, அதனாலதான்டா செத்து போயிட்டேன்னு சொல்லிச்சாம். இப்படி கலப்படம் நிறைந்த உலகத்தில் கலப்படமே இல்லாத பல்வேறு தலைவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக காந்தியடிகள், தந்தை பெரியார் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.